சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பெங்களூர் ரமணியம்மையார் பாடி புகழ்பெற்ற ஒரு முருகன் பாடலை காணலாம். பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, பால் மணக்குது பழம் மணக்குது பழனி மலையிலே, பாறை சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம். பாறை சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம். பழனி மலையைச் சுற்றி முருகன் நாமம் எங்கும் ஒலிக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே, அப்பப்பா முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே, எங்கும் தேடி உன்னை காண மனமும் வாடுதே, எங்கும் தேடி உன்னை காண மனமும் வாடுதே. முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே. தேன் இருக்குது திணை இருக்குது தென்பழனியிலே, முருகா முருகா முருகா. தேன் இருக்குது திணை இருக்குது தென்பழனியிலே, தெருவை சுற்றி காவடி ஆட்டம் தினமும் நடக்குதாம். பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடியாம், பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடியாம், சக்கர காவடி சந்தன காவடி சேவர் காவடியாம், சர்ப காவடி பச்சை காவடி மச்ச காவடி புஷ்ப காவடி, மலையை சுற்றி காவடியாட்டம் தினமும் நடக்குதாம். வேலனுக்கு அரோகரா, அதோ முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா. முருகன் ஆறுமுகத்தாண்டி அதோ வராண்டி, முருகன் ஆறுமுகத்தாண்டி அவன் போனா போராண்டி, முருகன் தானா வராண்டி. வேல் இருக்குது மயில் இருக்குது விராலி மலையில், மலையைச் சுற்றி மயிலின் ஆட்டம் தினமும் நடக்குதாம். விராலி மலையைச் சுற்றி மயிலின் ஆட்டம் தினமும் நடக்குதாம். முருகா உன்னை தேடி தேடி எங்கும் காணேனே.